வணக்கம். நம்ம சென்னை அழகி அழகுக்கலை நிறுவனத்திலிருந்து உங்கள் குழந்தை கிருஷ்ணா. நம்ம இலவச அழகுக்கலை வகுப்புகளில் நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டு இருக்கீங்க. எல்லாருக்குமே வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். இந்த வகுப்பு எப்படி பார்க்கணும் அப்படின்றது தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை முதல்ல கவனமாக ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிளாஸ் எப்படி அட்டன் பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கே தன்னால் தெரிஞ்சிடும். நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணிக்கலாம். இந்த இலவச அழகுக்கலை வகுப்புகள் ஏன் எதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்றத நான் முதல்ல சொல்கிறேன். கோவிட் டைமில் என்னால் வெளியே போக முடியல, பணம் இல்லை, நானும் ஏதாவது இந்த தொழிலில் நான் ஏதாவது ஒரு தொழில் செஞ்சு சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிற பெண்களுக்காக தான் இந்த வகுப்புகளை நாங்கள் ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் இது வரைக்கும் நிறுத்தாமல் நாங்கள் தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணமே நீங்கள் தான். உங்களுக்கு முதல்ல நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் தான் ஒரு வாய்ப்பாக இருந்திருக்கீங்க. நம்ம இலவச அழகுக்கலை வகுப்புகளில் என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பேசிக் த்ரெட்டிங்கில் இருந்து advance skin treatment, hair treatment வரைக்கும் நாங்கள் இலவசமாகவே இந்த யூட்யூப் சேனலில் கொடுத்துட்ருக்கோம். உங்களுடைய வகு வகுப்புகள் முழுக்க முழுக்க யூட்யூப் சேனலில் மட்டும்தான், சரிங்களா? நம்ம சென்னை அழகி அழகு கலை அப்படின்னு இருக்கக்கூடிய யூட்யூப் சேனலில் தான் எல்லா வகுப்புமே போக போகுது. Threading, bleach, waxing, pedicure, manicure, saree draping, hair treatment, hair colouring, makeup, mehndi, saree, மற்ற எல்லாமே, ஃப்ளவர் மேக்கிங் எல்லாமே ஏ டு இசட் நம்ம பேசிக் டு அட்வான்ஸ் வரைக்கும் நம்ம இதில் கொடுத்துருக்கோம். இது ஆனால் நம்ம அழகுக்கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் அளவிடவே முடியாது, இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிட்டு அளவிடவே முடியாது, எவ்வளவோ இருக்குது. ஆனால் அதுலேயும் நம்ம சிலபஸாக பிரித்து தான் நம்ம கிளாஸ் கொடுத்துருக்கோம். ஏன்னா நான் இதெல்லாம் முடிச்சுட்டேனா அப்படின்னு நீங்களே உங்களை வெரிஃபிகேஷன் பண்ணிக்கணும் இல்லையா? அதுக்காக பேசிக் அட்வா பேசிக்கான சிலபஸ், அட்வான்ஸ்க்கான சிலபஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலபஸ் கொடுக்குறோம். அந்த சிலபஸில் இருக்கிறது நீங்கள் எல்லாமே முடிச்சிட்டிங்க அப்படின்னா எங்ககிட்ட நீங்கள் சான்றிதழ் வாங்கிக்கலாம். எங்கள் குழுவில் இணைஞ்சிருக்க எல்லாருக்குமே கட்டாயம் சான்றிதழ்கள் உண்டு. ஆனால் எங்கள் குழுவில் நீங்கள் இருக்கணும். ஏன்னா மூன்று மாதங்கள் தொடர்ந்து இந்த குழு ஆரம்பித்து இந்த குழுவில் நீங்கள் இணைந்ததுல இருந்து மூன்று மாதங்கள் எங்களுடைய கிளாஸை நீங்கள் பார்த்துட்டு ஃபுல் கோர்ஸையும் முடிச்சதுக்கப்புறம் தான் சான்றிதழ் வாங்குறீங்க. ஒவ்வொரு நாளும் வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்திங்கன்னா திங்கட்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் தினமும் ஒரு மணி நேரமாவது குறைஞ்சபட்சம் அந்த வாட்ஸ்அப் குழு ஓப்பனில் இருக்கும். உங்களுடைய டவுட்டை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எப்படி டவுட்டை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ யூட்யூப்பில் நீங்கள் கிளாஸ் பார்க்குறீங்க, ஒரு த்ரெட்டிங் கிளாஸ் பார்க்குறீங்க, ப்ளீச் கிளாஸ் பார்க்குறீங்க, அல்லது ஒரு skin treatment, hair treatment, makeup அப்படி ஏதாவது ஒரு கிளாஸ் நீங்கள் பார்க்குறீங்க. பார்க்கும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதில் ஒரு டவுட் ஏற்படும். யாரை கேட்டு தெரிஞ்சுப்பீங்க? யூட்யூப்பில் தானே கிளாஸ் போகுது, நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அசால்ட்டாக இல்லை, யூட்யூப்பில் பார்க்கக்கூடிய வகுப்புகளை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் கண்டிப்பாக டவுட் வரும். அந்த டவுட்டை நீங்கள் ஏதாவது ஒரு கமெண்ட் பாக்ஸில், அதாவது இப்போ ஹேர் ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்கீங்கன்னா அந்த ஹேர் ட்ரீட்மெண்ட்லேயே தான் டவுட் வைக்கணும்னு அவசியம் இல்லை.
ஏதாவது ஒரு கிளாஸில் கூட நீங்கள் அந்த டவுட்டை வச்சுட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் குழுவில் கொடுக்கணும். அதுக்கு நாங்கள் உங்களுக்கு தெளிவான விளக்கங்கள் சொல்லுவோம். சரிங்களா? ஒரு சில நேரங்கள் உங்களுக்கு உங்களுக்கு பார்க்காம போகலாம். அப்போ நீங்கள் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை மீண்டும் ஒரு முறை எங்களுக்கு அனுப்புனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் விளக்கங்கள் கொடுப்போம். ஸ்க்ரீன்ஷாட்டுக்கு மட்டும்தான் விளக்கங்கள் வரும். இதை நீங்கள் நல்லா கவனமாக எடுத்துக்கோங்க. வா வாட்ஸ்அப் குழுனாலே வாய்ஸ் நோட்டு, மெசேஜஸ்ஸு நிறையா பண்ணுவாங்க. ஆனால் இது வந்து ஒரு கிளாஸ் ரூம். அந்த ஒரு பேட்ச் குரூப் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அந்த பேட்ச் குரூப்புக்கான கிளாஸ் ரூம் அது. அந்த கிளாஸ் ரூமில் ஒரு வரைமுறைகள் அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லையா? நீங்கள் கமெண்ட் பண்ண ஸ்க்ரீன்ஷாட் இருக்கு இல்லையா, அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் அந்த குழுவில் வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு சொல்லித்தர்றதுக்காக அந்த குழுவில் ரெண்டு பேர் இருக்காங்க. அந்த ரெண்டு பேர் வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா நீங்களே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இல்லையா, அந்த ரெண்டு பேர் தான் ஆன்சர் பண்ணுமா? கிடையாது. நீங்களுமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஆன்சர் பண்ணலாம். இந்த ஆயிரம் ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் உருவாக்குறீங்க. இப்போ நாங்கள் கொடுத்துருக்கோம். அந்த ஆயிரம் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இடையில நீங்கள் இருக்கிறீங்களே, இதில் யாராவது ஒரு பத்து பேர் உங்களுக்கு ஃப்ரெண்டாக இருப்பாங்க, லைஃப் லாங் உங்களுக்கு ட்ராவல் பண்ணுவாங்க. இதை தான் நாங்கள் விரும்புகிறோம். நாங்களே கைட் பண்ணிட்டு இருந்தாலும் லைஃப் லாங் உங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டு லைஃபாக இருக்கும். இந்த ஸ்டெப்பில் இருந்து உங்களுக்கு பெஸ்ட்டு லைஃபாக இருக்கும் அப்படின்றத நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய டவுட்ஸை கமெண்ட் பண்ணுங்கள், டைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டை குரூப்பில் கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கான விளக்கங்களை நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம். சரி, இப்போ எப்படி நான் கிளாஸ் பார்க்குறது? சென்னை அழகி அழகுக்கலை அப்படி இருக்கிற டிபி இருக்கு இல்லையா, அந்த டிபியை டச் பண்ணி உள்ளார போனீங்கன்னா ஹோம், வீடியோ, ஷார்ட்ஸ், பிளேலிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு லைனாக இருக்கும். அதில் பிளேலிஸ்ட் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த பிளேலிஸ்ட்டை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு உள்ளார போனீங்கன்னா உங்களுக்கு த்ரெட்டிங்க்காக த்ரெட்டிங்க்கான கிளாஸ் மட்டுமே நாங்கள் தனியாக கொடுத்துருக்கோம். மேக்கப்க்கான கிளாஸ் தனியாக கொடுத்துருக்கோம். ஹேர் ஸ்டைல்க்கான கிளாஸ் தனியாக கொடுத்துருக்கோம். ஃப்ளவர் மேக்கிங், சாரீ ட்ராப்பிங், இந்த மாதிரி skin treatment, hair treatment, mehndi அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தனித்தனி தனியாக உங்களுக்கு ஃபோல்டரில் கொடுத்துருப்போம். உங்களுக்கு என்ன கிளாஸ் வேணுமோ அந்த கிளாஸை நீங்கள் தேடி எடுத்து படிக்கலாம். சிலபஸில் இருக்க கிளாஸ் எல்லாமே நீங்கள் முடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் குரூப்பில் மெசேஜ் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நான் இந்த எல்லா கிளாஸும் முடிச்சிட்டேன், சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் மூன்று மாதங்கள் இந்த கோர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ இந்த பேட்ச் ஏப்ரல் மாதம் ஜாயின் பண்ணுற எல்லாருக்குமே ஏப்ரல், மே, ஜூன், ஜூன் மாதம் வரைக்கும் டைம் இருக்குது. ஜூலை மாதம் நீங்கள் உங்களுடைய சான்றிதழை வாங்கிக்கலாம். ஏன் இந்த கிளாஸ் வந்து நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயலாதவர்கள்னு நிறைய பேர் இருக்கோம். என் யார் யார் இயலாதவர்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு பண வசதியெல்லாம் இருக்கும், எனக்கு இருக்குது, ஆனால் வெளியே போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எனக்கு இல்லை, என் குழந்தை இருக்குது, அதனால் என்னால் வெளியே போக முடியாது, என்னுடைய ஃபேமிலியில் வெளியே விட மாட்டாங்க அப்படின்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த கிளாஸ் வந்து உபயோகமாக இருக்கும். அதுக்கப்புறம் எனக்கு எந்த வசதியுமே இல்லை, என் நான் வெளியே போயிட்டு பணம் கொடுத்து கற்றுக்கிற அளவுக்கு என்கிட்ட பண வசதி கிடையாது அப்படின்னு இருக்கவங்க இந்த வகுப்புகளை கற்றுக்கிட்டு நீங்கள் சான்றிதழ் வாங்கிக்கலாம். இதில் சில பேர் எப்படின்னா, எனக்கு நான் பியூட்டிஷியன் முடிச்சு அஞ்சு வருஷம், பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம் ஆகுது, என்கிட்ட முறையான சான்றிதழே இல்லை, உங்களோட வகுப்புகளில் நான் என்னை அப்டேட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றவங்களும் இருக்கீங்க. அவங்களுக்கான அப்டேட்டையும் கொடுத்து நாங்கள் சான்றிதழையும் கொடுக்குறோம். இதுதான் விஷயம். நம்ம பெண்களால் பிறந்தவர்கள் எல்லாருமே சாதிக்க பிறந்தவர்கள், கண்டிப்பாக சாதிப்போம். இதில் ஒரு விஷயம் என்னென்னா, யூட்யூப் சேனலில் மட்டும்தான் கிளாஸ் போகுது, வாட்ஸ்அப்லேயோ கூகுள் மீட்லேயோ வேறு எதுலையுமே போகலை. எங்களால் முடிஞ்ச சிறிய உதவி இது. உங்களால் முடிஞ்ச சிறிய உதவி என்னென்னா, இந்த கிளாஸை கண்டினியூஸாக ஸ்கிப் பண்ணாமல் ஒவ்வொரு இது வந்து கிளாஸ் வகுப்பு வகுப்புன்னும் போது ஒரு த்ரெட்டிங் கிளாஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த த்ரெட்டிங் கிளாஸை முழுசாக நான் பேசி முடிக்கிற வரைக்கும் லாஸ்ட் வரைக்கும் பார்த்து அதை நோட்ஸ் எடுக்கணும். நீங்கள் ரஃப் நோட்டு எடுக்கலாம், ஸ்பைரல் நோட்டு எடுக்கலாம், என்ன நோட்டு வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த நோட்டை எடுத்து நீங்கள் எழுதி வைக்கணும். எழுதி வைக்கிற விஷயங்களை உங்ககிட்ட இருக்கிற பொருட்களையே வச்சு நீங்கள் என்ன பண்ணணும், ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ராக்டிஸ் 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 பண்ணால் மட்டும்தான் இந்த தொழிலை சக்ஸஸ் பண்ண முடியும். இது வந்து ஒரு தொழில் கல்வி. எனக்கு இங்கிலீஷ் பேச தெரியாது, எனக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாது அப்படின்னா நம்ம சென்னை அழகியில் முழுக்க முழுக்க ஃபுல்லாக தமிழில் தான் நாங்கள் கொடுக்குறோம் இல்லையா? தமிழில் கொடுக்குறத உங்களால் தெரிஞ்சுக்க முடியும் தானே? உங்களால் கண்டிப்பாக முடியும். பார்க்குற விஷயங்களை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நான் காஸ்ட்லியான ப்ராடக்ட் வாங்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஃபுல்லாகவே ப்ரொஃபஷ்னல் ஒர்க்கு. இப்போ நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது ப்ரொஃபஷ்னல் டீச்சிங். அப்படி இருக்கும்போது சில பொருட்கள் காஸ்ட் கொடுத்து தான் வாங்கி ஆகணும்னு போது அதை வாங்கினா மட்டும்தான் உங்களால் பெஸ்ட்டான ரிசல்ட்டை கொடுக்க முடியும். என்னால் அதை வாங்க முடியாது, நான் பெஸ்ட்டாக ரிசல்ட் கொடுக்கணும், நான் இருபதாயிரம் முப்பதாயிரம் சம்பாதிக்கணும்னா முடியாது. இப்போ ஒரு ஸ்ட்ரைட்னிங், உதாரணத்துக்கு ஒரு ஸ்ட்ரைட்னிங் ஸ்மூத்திங் எடுக்கிறீங்க, அதுக்குன்னு இருக்கக்கூடிய பிராண்டடான மிஷின் எடுத்து பிராண்டடான க்ரீம் எடுத்து யூஸ் பண்ணால் மட்டும்தான் நான் கொடுக்குற ரிசல்ட்டை உங்களாலையும் கொடுக்க முடியும். சரிங்களா? அப்போ எதுக்கு உங்களால் பணத்தை செலவு பண்ணணும், எதுக்கு பணத்தை செலவு பண்ணாமலே ப்ராக்டிஸ் பண்ண முடியும் அப்படின்னா, மெகந்திலாம் நீங்கள் பணம் செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லை. ப்ராக்டிஸ் பண்ணி அதுலேயே பத்து ரூபாய் சம்பாதிக்கலாம். ஹேர் ஸ்டைல் போடலாம். ஹேர் ஸ்டைலுக்கு ஹேர் ஸ்டைலுக்குமே தேவையான மிஷின்ஸு, ஸ்ப்ரேஸு இதெல்லாம் தேவைப்படுது தான். நீங்கள் கற்றுக்கிறது இலவசம், ஆனால் ஒரு தொழில் தொடங்குறதுக்கு தேவையான முதல்ல போட்டால் தான் நீங்கள் தொழில் தொடங்க முடியும். சரிங்களா? நம்மளோட வகுப்புகளை எல்லாமே இலவசமாக தான் கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சிலபஸ்லேயே இல்லாத சில விஷயங்கள் நாங்கள் அப்டேட்டாக கொடுத்துக்கிட்டே இருப்போம். Hydra facial, hair removal, tattoo removal, eyebrow micro blading இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது இது இதனால் நன்மைகள் தீமைகள்ன்ற அப்டேட்டை நாங்கள் இதில் கொடுத்துட்டு தான் இருப்போம். அதெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இதெல்லாம் நேரில் வந்து தான் கற்றுக்க முடியும். அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இலவச அழகுக்கலை வகுப்புகளை பேசிக் டு அட்வான்ஸ் வரைக்கும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். மெகந்தியும் மெகந்திக்குன்னு இருக்கக்கூடிய மெகந்தி ஆர்டிஸ்ட் கோர்ஸையும் தனியாக ஃப்ரீயாகவே கொடுத்துட்ருக்கோம். அதுக்கும் தனியாக சான்றிதழ்கள் உண்டு. மெகந்தி ஆர்டிஸ்ட் கோர்ஸ்க்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பென்சில் ரெக்கார்டு தேவை, ஒரு கோன் ரெக்கார்டு தேவை. இது ரெண்டுத்தையும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா எங்ககிட்ட நீங்கள் சான்றிதழ் வாங்கிக்கலாம். இது ரெண்டுத்தையும் கம்ப்ளீட் பண்ணுறவங்க யாராக இருப்பாங்க? ப்ராக்டிஸ் பண்ணவங்களா இருப்பாங்க, முயற்சி பண்ணவங்களா இருப்பாங்க, ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணவங்க தான் எங்கள்கிட்ட சான்றிதழ் வாங்க முடியும் இல்லையா? அதனால் உங்களோட ஒர்க்கை எல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். இதுக்காக நாங்கள் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போடுறோம் அப்படின்றது எங்களுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். அப்போ இது ஃப்ரீன்ற வேர்டால் வெறும் ஃபில் பண்ணவே முடியாது. உங்களுடைய உழைப்பையும் கொடுக்குறீங்க, நாங்கள் எங்களோட உழைப்பையும் கொடுக்குறோம். நீங்கள் உங்கள் பெஸ்ட்டு கொடுங்க, நாங்கள் எங்கள் பெஸ்ட்டை கொடுக்குறோம். இந்த துறையில் நீங்கள் பெஸ்ட்டாக விளங்கணும் அப்படின்னா, ப்ரொஃபஷ்னலாக விளங்கணும் அப்படின்னா ஃபுல் நாலேஜும் எஃபர்ட் போட்டு கற்றுக்கிறதோட மட்டும் இல்லாமல் ப்ராக்டிஸ் ரொம்ப முக்கியம். ப்ராக்டிஸ் பண்ணி கற்றுக்கோங்க. நம்மளுடைய ஆஃபீஸ் நம்பர் பழைய நம்பர் வந்து ஃபுல்லாக லாக் ஆகிடுச்சு. அதனால நியூ நம்பரில் தான் நீங்கள் மெசேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். நியூ நம்பரை நாங்கள் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதில் நோட் பண்ணிக்கோங்க. அதில் இருந்து நீங்கள் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களை நாங்கள் எங்களுடைய இலவச அழகுக்கலை வகுப்புகளில் நாங்கள் இணைத்து வைப்போம். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்மா.